என்னடா இப்படியே போயிட்டு இருந்தா என்னடா பண்ணுறது? வேலை வெட்டிக்கிறதுக்காக போகணுமே, கையில் காசு இல்லை, ஒன்றும் பண்ண முடியாது போல இருக்கு.
ஆமாடா, இப்போ எனக்கு ஒரு ஐடியா இருக்குல்ல.
என்ன ஐடியா?
இந்த மண்ணை அள்ளி சேல்ஸ் பண்ணலாம்.
ஏய் இது செட் ஆகாதடா. மண்ணள்ளி எப்படா சேல்ஸ் பண்ணி அது அந்த காசு எப்படி இது பண்ண முடியும்?
ஏன்னா சேல்ஸ் பண்ணலாம்ல. இப்போ உள்ள காலத்தில் மண் தான் இது முக்கியம் வீடு கட்டுறதுக்கு.
சரி ஃபோன் வருது, ஒரே நிமிஷம் நான் ஃபோன் பேசிட்டு வரேன்.
ஆ சரி, செட் ஆகிற மாதிரி இல்லை, நம்மளே மண்ணை அடித்து விற்றுக்கிடுமா?
ஆ ஆமாடா, விற்றுறோம். அவனுக்கு தெரியாமல் நாங்கள் விற்றுறோம்.
ஆ சரி.
என்னடா நீ ஓகேவா?
ஆ ஓகே தான். சரிடா, இதெல்லாம் பேசினா சரி, அவனுக்கு தெரிய வேண்டாண்ணா.
ஆ
சரி சரி, அவன் வரான்டா, அப்புறம் பேசு.
ஏய் என்னடா போமாடா.
ஆ ஹலோ, மண் அடிக்கிறத பற்றி பேசணும்ல. சரி ஆற்றுக்கு வரீங்களா? யாரா புதுசாக இருக்குது?
நம்ம பையன் தான் மண்ணளவு கூட்டு வந்திருக்கேன்.
கூட சுற்றி இருந்த அந்த 3 பேரை காணும்ல, எங்கே போனானுங்கன்னே தெரியல. கொஞ்ச நாளாக பார்க்கவும் முடியல, பேசவும் முடியல, ஃபோனும் பண்ணுறதில்ல, ஒன்றும் பண்ணுறதில்ல.
ஆமாம் ஆமாம்.
என்ன பண்ணுறானுங்க என்ன இதுன்னே தெரிய மாட்டேங்குதுண்ணா. நீ எங்கேயா பார்த்தியா அவனுங்கள?
ம் ம் இல்லையே.
நாங்கள் போகிறது பெருமாள் மாதிரி இருக்குல்ல?
ஆமாம் ஆமாம்.
ஹலிங்கோ என்ன பெருமாள் ஆளே பார்க்க முடியல.
இல்லை, மண்ணில் வேலைக்கு போயிட்டுருக்கேன் ஒரு அண்ணன் கூட.
எந்த அண்ணன் கூட போகிற?
நம்ம முருகண்ணன் கூட.
எந்த முருகன்? சரில வேலை ஒழுங்கா பாருங்கண்ணே, பார்த்து போயிட்டு வாங்கண்ணே. போங்க.
ஆ சரி, போயிட்டு வரேன்.
சரி சரில, அவனை பார்த்தா ஃபோன் மட்டும் பண்ண சொல்லுண்ணே.
சரிண்ணா.
அவனுக்கு மண் அள்ள மாட்டேன்னு சொல்லிட்டு என்கிட்ட சொல்லிட்டு மண் அள்ளிட்டு இருக்கானுங்க போல. சரி அள்ளட்டும் என்ன, எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கட்டும்.
The next day.
நீயா எதுக்குல எப்படி ஓடுற?
மனதால் நம்மள அதனால் ரைடு வந்து எல்லாத்தையும் பிடிச்சிட்டாங்க. நான் மட்டும் தப்பிச்சு ஓடி வரேன். அவ்வளோ ஆளுக்கு ஒரு பக்கமாக ஓட்டாள். என்ன விடுங்க, நான் ஓடணும்.
சரி பார்த்து போல. யாருக்கு ஃபோன் பண்ணுறதுன்னு தெரியலையே, இவனுக்கு வேற மாட்டிக்கிட்டானுங்க, ஒன்றும் புரியல. என்ன பண்ணுறது? ஊர் தலைவருக்காக ஃபோன் பண்ணி பார்ப்போமா என்னன்னு தெரியலையே. சரி சரிம்மா, தலைவருக்காக ஃபோன் பண்ணி பார்ப்போம்.
ஹலோ அண்ணா, நம்ம பசங்க ஒரு 3 பேர் மாட்டிக்கிட்டானுங்கண்ணா மண் அள்ளுற கேஸில்.
சொல்லுங்கள் தம்பி.
எப்படியா வெளியே எடுக்கணுண்ணா, கொஞ்சம் பார்த்து எடுங்கண்ணா. நான் ஆல்ரெடி சொன்னேன், அவனை கேட்கல, என்னாச்சுன்னு தெரில. இப்போது மாட்டிக்கிட்டானுங்க. ரைடு வந்து 3 பேர் மாட்டிக்கிட்டானுங்க. அவங்களை எப்படியா வெளியே எடுக்கணுண்ணா. அதுக்கு நீங்கள் தான் எதாவது பண்ணணும், கொஞ்சம் பார்த்து இது பண்ணணும். பைசானா எவ்வளோண்ணா இது பண்ணாலும் பரவாயில்ல, கொஞ்சம் எப்படியா நீங்கள் ஃபோன் பண்ணி சொல்லுங்கண்ணா.
பைசாவை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை தம்பி, பார்த்துக்கலாம் தம்பி.
நீங்கள் தான் ஊர் தலைவர், இப்போதைக்கு யார்கிட்டையும் போக முடியாது, ஹெல்ப்புக்கு எங்கேயுமே போக முடியாதுண்ணா. கொஞ்சம் பார்த்து அந்த 3 பேரையும் எப்படியா வெளியே எடுக்க வச்சுருங்கண்ணா.
கவலைப்படாதீங்க, எடுத்துடலாம்.
தலைவர் ஃபோன் பண்ணுறாரு. ஹலோ,
வணக்கம் தம்பி, நான் வந்து ஊர் தலைவர் பேசுகிறேன். மணல் கொள்ளையில் ஈடுபட்டவங்க வந்து 4 பேர்த்த பிடிச்சிட்டு போனாங்கல்ல, அவங்கள வந்து ரிலீஸ் பண்ண சொல்லியிருக்கேன். அவங்க இன்றைக்கி வந்து ரிலீஸ் ஆயிடுவாங்க. இனிமேல் வந்து இந்த தப்பை செய்ய சொல்லாதீங்க. வைக்கிறேன் தம்பி ஃபோனை.
ஆ சரிண்ணா.
நம்மளை யாரா வெளியே ஏற்றுருப்பா?
தெரியலையேடா.
எனக்கு தான் அதான் தெரியலையே.
ஒருவேளை மணியாக இருப்பானோ?
அவன் எடுக்கிறதுக்கு சான்ஸே இல்லை. அவனுக்கு தெரியாமல் நம்ம நிறையா திருட்டு வேலை பார்த்துட்டோம்.
யாராக தான்டா இருக்கும் அது. வாங்க, மணி தான் எடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். அவனை தவிர வேறு ஃப்ரெண்டு இல்லை, அவன் தான் எடுத்துக்கணும். அவன் தான் படித்தவன்.
குழப்பமே வேண்டாம், பெருமாள் வரான், அவன்கிட்டயே கேட்டுப்போம்.
டேய் இங்கே வாடா. டேய் இங்கே உட்கார்றா, அவன்கிட்ட ஒரு விஷயம் பேசணும்டா.
எது கூப்பிட்டீங்க? நான் ஆற்று குளிக்க போகணும்.
எங்களை யாரில் வெளியே ஏற்றுருப்பா உனக்கு தெரியுமா? நீ தான் கடைசி வரை என் கூட இருந்த.
நான் ஓடும் போது மணியனை தான் பார்த்தேன். அவர்கிட்ட தான் எல்லா விஷயமும் சொன்னேன்.
அதான் சொல்கிறனால மணியாக தான்ல இருப்பான். வாங்கலாம், அவனை போய் பார்க்கலாம்.
சரி, நான் கிளம்புறேன், நீங்கள் போய் பார்த்துக்கோங்க மணி என்ன.
வாங்கடா, நம்ம இப்போ பார்க்க போவோம் அவனை.
டேய் மணி,
ஓ, எப்போ வந்தீங்க வெளியே?
நாங்கள் யாரோ வெளியே எடுத்திருக்காங்க. நீ
ஓ, நான் தான் உங்களை எடுத்தேன் கைக்குள்ளே.
அப்படியா?
ஆமாம்,
மன்னிச்சிடுறா, உன்னை விட்டுட்டு போய் நிறையா தப்பு பண்ணிட்டோம். இனிமேல் இந்த மாதிரி பண்ண மாட்டோம். உன்னை மன்னிச்சுக்க வேணாம்.
என்னையும் மன்னிச்சிடுறா நீ.
மன்னிப்பெல்லாம் எதுக்காக கேட்குறீங்க? பரவாயில்ல, நான் என்றைக்கா இருந்தாலும் நீங்கள் எங்கள் ஃப்ரெண்டு தானே, எனக்கு அது ஒன்றும் பிரச்சனையே இல்லைண்ணா. ஆமாம், இனிமேல் இந்த மாதிரி பண்ணக்கூடாது. ஆக்கணும். நம்மளே பாதுகாக்கிற நம்மளே இந்த மண்ணை எடுத்துகிட்டு போய் விற்று காசாக்கணும்னு வச்சுக்கோங்களேன். மற்ற வெளியூர்காரன் வந்து இந்த மண்ணை அள்ளி அவனும் காசாக்க தான் நினைப்பான், புரியுதா? நம்ம இந்த தப்பை பண்ணுறோன்னா அடுத்த வாட்டி இந்த தப்பை நம்ம பண்ணக்கூடாது. இனிமேல் நம்ம தானே இந்த மண்ணுக்கு பாதுகாப்பு. நம்ம இருக்கிற வரையும் இந்த மண்ணை வந்து எவனும் எதுவும் பண்ண முடியாது. நம்ம தான் இன்னிலேருந்து பாதுகாப்பு இந்த மண்ணுக்கு.
ஆமாடா, பாதுகாக்கணும் இனிமே.
ஆமாண்டா, ஆமாம், பாதுகாப்பு.
இவர்கள் இனி தேவைக்காக மண்ணை அள்ளுவார்கள் தவிர ஆசைக்காக அள்ள மாட்டார்கள். அதாவது பணத்திற்காக அள்ள மாட்டார்கள். இதிலிருந்து நாம் உணரும் செய்தி, மணலை விட உயர்வானது.
வைக்க தோழன் உண்டு, வாழ வைக்க அவனைத் தவிர உறவுக்காரன் யாரும் இங்கில்லே.